Hello friends, welcome to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இருந்தால் கண்டிப்பாக இந்த பட்டாணி புலாவ் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இது கூட நம்ம உருளைக்கிழங்கும் சேர்த்துருக்கிறதுனால சைடிஷ் எதுவும் தேவைப்படாதுங்க. வாங்க இந்த சிம்பிள் அண்டு டேஸ்டியான பட்டாணி புலாவ் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் 4 அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துருக்கேங்க. மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க, பச்சை மிளகா காரம் தான், அதனால 4 அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம க்ரீன் பீஸ் புலாவ் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அதுக்கு குக்கரில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்டார் அனீஸ், 2 பட்டை, 2 கிராம்பு, 10 அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்க பொருள் எல்லாமே வந்து எண்ணெயில் நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுறலாங்க. முந்திரி பருப்போட கலர் வந்து நல்லா இந்த அளவுக்கு மாறினதுக்கப்புறம் மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் செய்கிற அளவுகள் பார்த்திங்கன்னா 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு 4 நிமிஷம் கிட்ட வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சுங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறம் இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வந்து வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மல்லி, புதினா, பச்சை மிளகா பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். மல்லி புதினாவில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து கொஞ்சம் வற்றணுங்க. அதுக்கப்புறம் நம்ம க்ரீன் பீஸ் சேர்த்துக்கலாம். இப்போ 2 நிமிஷம் கிட்ட நல்லா வந்து வதக்கி விட்டாச்சுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க க்ரீன் பீஸை வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான க்ரீன் பீஸாக தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். 100 கிராம் அளவுக்கு க்ரீன் பீஸ் வந்து நான் சேர்த்துருக்கேங்க. உருளைக்கிழங்கு சேர்க்குறது ஆப்ஷனல் தாங்க. நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் 2 உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணாட்டினா நீங்கள் க்ரீன் பீஸ் மட்டும் சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்குக்கும் க்ரீன் பீஸுக்கும் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கையும் க்ரீன் பீஸையும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. நான் 1 டம்ளர் அளவுக்கு அரிசி வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இன்றைக்கி நான் சாப்பாட்டு அரிசியில் தான் செய்கிறேன். நீங்கள் வந்து பிரியாணி அரிசினா 20 நிமிஷம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. சாப்பாட்டு அரிசியில் நான் செய்கிறதுனால 1 டம்ளர் அரிசிக்கு 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து நான் சேர்க்குறேங்க. நீங்கள் பிரியாணி அரிசினா 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாங்க. உப்பு வந்து எனக்கு கரெக்டாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கரிச்ச மாதிரி இருக்கணும் உப்பு. அப்போ தான் வந்து அரிசிக்கும் தண்ணிக்கும் கரெக்டாக இருக்குங்க வெந்து வரும்போது. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் 4 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாங்க. இதே நீங்கள் பாஸ்மதி அரிசினா ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. 4 விசில் வந்துருச்சுங்க. ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆயிருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குதுங்க. நம்ம மல்லி புதினால அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள் சாதம். அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்ப சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிங்க. இந்த மாதிரி லஞ்சுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. வாரத்தில் ஒரு நாளாவது இந்த க்ரீன் பீஸ் புலாவ் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த புலாவ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ராம்நாட் கூரைக்கடை கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.